உறவுகளுக்கு வணக்கம். நான் பிரபு செல்வராஜ். எல்லாருமே நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போகிறீங்க. என்னென்னா, நாம் தமிழரின் சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக ஒரு மனு ஒன்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம், அரும்பாக்கத்தில் இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்க சுற்றுச்சூழல் பொறியாளர்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த மனுங்கிறது வந்து வருடம் வருடம் நம்ம வந்து இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் கொடுக்கறது தான். அதாவது pillayar சிலைகள் நீங்கள் வாங்கும்போது அது பாஸ்டோபிளாஸ்ட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பொருளால் ஆன அந்த சிலைகளை வாங்காதீங்க. அப்புறம் ஒரு முறையை மட்டும் பயன்படுத்துகிற நெகிழி, அதாவது பாலித்தீன் பைகளை அந்த பூ போட்டு கொடுக்கறது, பூஜை பொருள் போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி பொருட்களை வாங்கி உபயோகிக்காதீங்க. அப்புறம் ரசாயனம் தடவிய சிலைகள், அந்த மாதிரி சிலைகளை வாங்கி வச்சிங்கன்னா அதை கொண்டு போய் கரைக்கும் போது நீர்நிலைகள் வந்து அசுத்தப்படுது அப்படிங்கிற சில வழிமுறைகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் வந்து நம்ம மனுவே கொடுத்தாலும் அதிகாரிகள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்க முடியாது. மக்கள் நம்ம தான் வந்து விழிப்போடு இருந்து இதை நம்ம செயல்படுத்தணும். அதாவது வெறும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத சாதாரண மண், அந்த மாதிரி களிமண்ணில் செஞ்சது, அந்த மாதிரி வாங்கி உபயோகிக்கிறது ரொம்பவும் நல்லது. எதுக்காக இதை சொல்கிறோன்னா, நாம் வணங்குறதுக்கு நூற்றுக்கணக்கான சாமிகள் இருக்குது. ஆனால் நம்ம வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்குது. இது அண்ணன் seeman சொன்னது. பலாயிரம் கோடியை கொட்டி விண்வெளி ஆராய்ச்சி பண்ணி விண்வெளிக்கு வந்து விண்கலன்களை அனுப்பி கூட இது வரைக்குமே இது வரைக்கும் இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நிமிடம் வரைக்குமே ஒரு சொட்டு தண்ணியை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியல. சரியா? அதனால் தண்ணீர் இருக்கிற நம்ம வாழ தகுதியான இந்த பூமியை தயவு செய்து இருக்கிற பூமியை நம்ம காப்பாற்றுவோம். எல்லோருக்கும் மீண்டும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். naamtamilar.